ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். திரௌபதிக்கு ஏன் 5 கணவர்கள் என்பது பற்றிய சில அதிர்ச்சி அளிக்கும் தகவல் இதுதான். நாம் அனைவருக்கும் மகாபாரதம் நன்றாக தெரியும். அதில் திரௌபதிக்கு 5 கணவர்கள் என்பதும் தெரியும். ஆனால் அவருக்கு ஏன் 5 கணவர்கள் இருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? பாண்டவர்களையும் கௌரவர்களையும் மையமாக வைத்துதான் மகாபாரதத்தின் கதை சொல்கிறது. மகாபாரதத்தில் நடைபெற்ற குருசேத்திர போரின் போது உச்சநிலைக்கு சென்ற பல நிகழ்வுகளை இந்த காவியம் விளக்குகிறது. மிகப்பெரிய இந்த காவியத்தில் குருசேத்திர போரில் சண்டையிட்ட ஆண் கதாபாத்திரங்களை பற்றி வீரமுள்ள பல கதைகள் உள்ளது. இந்த புராணம் முழுவதும் மிக சக்தி வாய்ந்த பாத்திரமாக இருந்து வந்துள்ளார் திரௌபதி. பாஞ்சால ராஜ்யத்தின் இளவரசியான திரௌபதி பாண்டவர்கள் 5 பேருக்கும் மனைவியாக இருந்துள்ளார். மேலும் மிகப்பெரிய அறிவாற்றல் மற்றும் தன் கணவர்களிடம் மிகுந்த பக்தியை கொண்ட ஒரு புதிரான பெண்மணியாக அவர் விளங்கினார். திரௌபதியை பற்றிய ஒவ்வொரு விஷயமும் ஈர்க்கும் விதமாக இருக்கும். அவருடைய அழகு, பெருமை, பக்தி, காதல், அவர் அடைந்த அவமானம் மற்றும் அவரின் சபதம் பற்றிய அனைத்து கதைகளை கேட்கும் போதும் நம்மை மதிமயக்க செய்துவிடும். ஆனால் சகோதரர்களாகிய 5 ஆண்களுக்கு மனைவியாக இருந்தது எப்படி இருந்திருக்கும்? ஆனால் பூர்வ ஜென்மத்தில் வாங்கிய வரத்தால் இந்த ஜென்மத்தில் 5 கணவர்களுக்கு மனைவியாக வேண்டும் என்று ஏற்கனவே அவருக்கு விதி எழுதப்பட்டிருந்தது. திரௌபதிக்கு ஏன் 5 கணவன்கள் என்பதை விரிவாக பார்க்கலாம். தன்னுடைய பூர்வ ஜென்மத்தில் ஒரு துறவிக்கு மகளாக பிறந்தார் திரௌபதி. தனக்கு திருமணமாகாத காரணத்தால் அவர் வருத்தமாக இருந்தார். இதனால் விரக்தி அடைந்த அவர் சிவபெருமானை நினைத்து கடுமையான தவத்தில் ஈடுபட்டார். பல வருட தவத்துக்கு பின்னர் மனம் குளிர்ந்த சிவபெருமான் அவர் முன் தோன்றி அவருக்கு வரம் ஒன்றை அளித்தார். 5 குணங்கள் அடங்கிய கணவனை அவர் வரமாக கேட்டார். தன் கணவனுக்கு 5 குணங்கள் இருக்க வேண்டும் என திரௌபதி கேட்டார். முதல் குணம் ஒழுக்க நெறியுடன் வாழ்பவர். இரண்டாவது வீரம் நிறைந்தவராக இருத்தல். மூன்றாவது அழகிய தோற்றத்துடன் கூடிய ஆண்மகன். நான்காவது அறிவாளியாக இருத்தல். ஐந்தாவது அன்பும் பாசமும் கொண்டவராக இருத்தல். சற்று நேரம் சிந்தித்த சிவபெருமான் இந்த 5 குணங்களும் ஒரே ஆணிடம் இருக்க சாத்தியமில்லை. அதனால் அடுத்த ஜென்மத்தில் இந்த 5 குணங்களை தனித்தனியாக கொண்ட 5 ஆண்களுக்கு மனைவியாகும் வரத்தை அவர் திரௌபதிக்கு அளித்தார். குரு துரோணாச்சாரியாரின் அறிவுரைப்படி அர்ஜுனன் பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதனை வீழ்த்தி பாதி ராஜ்யத்தை கைப்பற்றுகிறான். இதனால் மனமுடைந்த துருபதன் அவர்களை பழித்தீர்க்க வாரிசு வேண்டி மிகப்பெரிய யாகத்தை நடத்துகிறான். யாகத்தில் திருஷ்டயமன் என்கிற மகன் தோன்றினான். அதன் பின் யாகத்தீ விண்ணை முட்டுகிறது. தீயிலிருந்து மறுபடியும் ஒரு உருவம் தோன்றுவது போல் தெரிகிறது. அந்த ஆக்ரோஷமான ஜுவாலையில் இருந்து கரிய நிறத்தில் அழகிய பெண்ணொருத்தி வெளியே வருகிறார். தோன்றும் போதே வானில் பெரிய அசிரரி ஒலிக்கிறது. குருவம்சமானது இவளாலேயே அழியும் என்று கூறியது. அப்படிப்பட்ட அந்த தீயில் தோன்றிய பெண்ணே திரௌபதி ஆவாள். இவளே பாஞ்சாலி நாட்டை சார்ந்ததால் பாஞ்சாலி என்றும், யாகத்தில் தோன்றியதால் யாகசேனி என்றும், கரிய நிறம் கொண்டதால் கிருஷ்ணனை என்றும் பெயர் கொண்டாள். அழகில் சிறந்தவள். எவரேனும் கண்டாலும் ஆசை கொள்ளும் அளவிற்கு பேரழகி. அவளின் உடலில் இருந்து இயற்கையாகவே நீலத்தாமரையின் மனம் வீசுமா. அழகிலும் அறிவிலும் சிறந்த பெண்ணாக விளங்குபவள். சர்வ லட்சணங்களுக்கும் பொருந்திய தேவலோக பெண்ணாக விளங்கினாள். துருபதன் திரௌபதிக்கு திருமணம் நடத்த சுயவரம் அறிவித்தார். பல்வேறு தேச இளவரசர்களும் அரசர்களும் கலந்து கொண்டனர். துருபதன் தன் மகளை மணக்க போட்டி அறிவித்தார். இயந்திரத்தில் சுற்றும் குறியை யார் சரியாக வில்லா அடிக்கிறாரோ அவருக்கே தனது மகளை திருமணம் செய்து தருவதாக கூறினார். அர்ஜுனனே போட்டியில் வென்றார். பாஞ்சாலியை மணக்க ஆயத்தமானார். மேற்கொண்ட திரௌபதியுடன் குந்தியை காண சென்று வென்ற விஷயத்தை கூறினார். அந்த நிலையில் குந்தி வென்றது ஒரு பெண் என்று அறியாது வென்ற பொருளை ஐவரும் சமமாக பிரித்துக் கொள்ளுமாறு கூறினார். அனைவரும் அதிர்ந்தனர். குந்தியும் உண்மை அறிந்து அதிர்ந்தார். இருப்பினும் அன்னையின் வாக்கும்படி அனைவரும் ஒப்புக்கொண்டனர். பின்பு பஞ்சபாண்டவர்கள் ஐவரையும் திருமணம் ஏற்பாடானது. பாஞ்சாலியின் தந்தை துருபதனுக்கு மனம் ஒப்பவில்லை. இது குறித்து அவர் யுதிஷ்டிரனிடம் கேட்டார். தர்மம் தவறாத யுதிஷ்டிரனும் இந்த திருமணத்தில் எந்த தவறும் இருப்பதாக தோன்றவில்லை. மேலும் சில உயர்ந்த தர்மத்தை காக்க சட்டங்களை மீறலாம் என்றும் கூறினார். இந்த திருமணமானது நடைமுறைக்கு மாறாது, ஆனாலும் மிகப்பெரிய தர்மத்தை நிலைநாட்டப் போகிறது. துருபதன் ஏற்க தயாரானார். பாண்டவர்கள் அனைவரும் முற்பிறவியில் தேவர்கள். பாஞ்சாலி ஒருத்தி அல்ல, 4 தேவர்களின் மனைவியின் சக்தி ஆவாள். யமனின் மனைவி சியாமலா, வாயுவின் மனைவி பாரதி, இந்திரனின் மனைவி சசி, 2 அஸ்வினி குமரர்களின் மனைவி உஷா ஆகியோரின் சக்தி ஆவாள். அதேபோல பஞ்சபாண்டவர்கள் தர்மன் யமதர்மன், பீமன் வாயு, அர்ஜுனன் இந்திரன், நகுலன் சகாதேவன் அஸ்வினி குமாரர்கள். எனவேதான் அந்த தேவர்களின் அம்சமாக தோன்றிய பாண்டவர்கள் ஐவரும் இவளை மணக்க நேரிட்டது என்பதை வியாச ஞானதிருஷ்டியின் மூலம் துருபதனுக்கு உணர்த்தினார். துருபதனும் திரௌபதியின் பிறப்பு ரகசியம் அறிந்து ஒப்புக்கொண்டு திருமணம் நடந்தேறியது. ஐவரின் மனைவியாயினும் திரௌபதி 5 பத்தினி கன்னிகையில் ஒருவராக போற்றப்படுகிறார். சீதை, அகலிகை, தாரை, மண்டோதரி, திரௌபதி என்று கற்பு நெறி தவறாது வாழ்ந்த மாதர்களை கொண்டுகிறோம். திரௌபதி 5 கணவர்களையும் சமமாக மதித்தாள். ஐவரை தவிர வேறு யாரையும் நினைக்கவில்லை. தன் தாயின் கட்டளையை நிறைவேற்றும் எண்ணத்தில் திரௌபதியை 5 பேரும் தங்களின் மனைவியாக ஏற்றுக்கொண்டனர். புறநிலையாக இதை பார்த்தோமானால் போர் வரும் நேரத்தில் போரில் ஜெயித்திட தன் புதல்வர்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்று குந்தி தேவி விரும்பினார். அதற்காரணம் போர் வரும் என அவர் எதிர்பார்த்திருந்தார். திரௌபதியின் எழில் கொஞ்சும் அழகு தன் புதல்வர்களை பிரித்துவிடும் என அவர் எண்ணினார். அவள் மீது அனைவரும் கொண்ட காமத்தை அவர் கண்டார். அதனால் குந்தி தேவி செய்தது மிகவும் வினைமுறை திறனுடன் கூடிய விஷயமாகும். திரௌபதிக்காக சண்டையிடக்கூடாது என்ற காரணத்தினால் திரௌபதியை பகிர்ந்து கொள்ளுமாறு தன் புதல்வர்களிடம் கூறினார். அதே நேரம் பாஞ்சாலியின் கற்பு மீது பீமனுக்கு சந்தேகம் ஏற்பட என்ன காரணம்? அப்போது அங்கு வந்த வேதவியாசர் திரௌபதியின் முன்ஜென்மத்தை பற்றி கூறினார். திரௌபதி தன்னுடைய முன்ஜென்மத்தில் சிறந்த கணவர் வேண்டும் என்று சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார் என்றும் 5 சிறந்த குணங்கள் இருக்கும் கணவரை பதிலாக 5 கணவர்கள் வேண்டும் என்றும் வரம் கேட்டுவிட்டார். சிவபெருமானும் தவறுதலாக அவர் கேட்ட வரத்தை வாங்கிவிட்டார். அதனால்தான் இந்த ஜென்மத்தில் இவ்வாறு நிகழ்ந்ததாக வேதவியாசர் கூறினார். 5 கணவர்களுடன் வாழ்வது என்பது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்பதால் வேதவியாசர் அவர்களுக்குள் சில விதிமுறைகளை விதித்துக் கொள்ளும்படி கூறினார். அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருவர் திரௌபதியுடன் வாழ வேண்டும் என்று கூறினார். மேலும் ஒருவரின் ஆண்டு காலத்தில் இருக்கும்போது அவர்கள் இருவரும் தனிமையில் இருக்கும்போது மற்றவர்கள் எக்காரணம் கொண்டும் அவர்களை பார்க்கக்கூடாது என்றும் விதிமுறை நிறுவப்பட்டது. யுதிஷ்டிரன் பாண்டவர்களின் மூத்தராக இருந்தாலும் முதல் வருடம் அவருடன் திரௌபதி இருக்கும்படி கூறப்பட்டது. ஒருமுறை திரௌபதியிடம் யுதிஷ்டிரனும் தனியறையில் இருந்தபோது நாகர்களுடன் போரிட தனது கண்டீவத்தை எடுக்க அர்ஜுனன் அவர்கள் அறைக்கு செல்லும்படி நேர்ந்துவிட்டது. அதனால் அர்ஜுனன் ஒரு வருடம் வனவாசம் செல்ல நேரிட்டது. இந்த விதிமுறைகளில் பீமனுக்கு திருப்தி ஏற்படவில்லை. ஆண்டுக்கு ஒரு கணவருடன் இருக்கும்போது திரௌபதி எப்படி பவித்திரமானவளாக இருக்க முடியும் என்று அவனுக்குள் சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. பீமனின் மனதுக்குள் இந்த சந்தேகத்தை கிருஷ்ணன் நன்கு உணர்ந்தார், நன்கு அறிந்திருந்தார். பீமன் இந்த சந்தேகத்தை கிருஷ்ணனிடம் கேட்டபோது அவர் சிரித்துக்கொண்டே ஒரு யோசனை கூறினார். ஒரு ஆண்டின் இறுதி நாளன்று இரவு திரௌபதி எங்கு செல்கிறார் என்று பின்னாடியே சென்று அவள் என்ன செய்கிறாள் என்று பார் என்று கூறினார். கிருஷ்ணர் கூறியபடியே பீமன் ஒரு ஆண்டின் இறுதி நாளன்று இரவு திரௌபதி தனியாக வனத்துக்குள் செல்வதை பார்த்தார். திரௌபதியை பின்தொடர்ந்து பீமனும் வனத்துக்குள் சென்றார். அங்கே அவர் கண்ட காட்சி பீமனை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. வனத்துக்குள் திரௌபதி நெருப்பு குண்டம் எழுப்பி அதில் தீக்குளிக்க தயாரானார். இதனை கண்டு பீமன் அதிர்ச்சியுற்றார். ஆனால் திரௌபதி நெருப்புக்குள் புகுந்து எவ்வித சேதாரமும் இன்றி வெளியே வந்தார். அவரின் உடல் முழுவதும் பிரகாசமாக இருந்தது. இந்த செயலுக்கான காரணம் என்னவென்று கிருஷ்ணனிடம் பீமன் கேட்டபோது, இதுதான் திரௌபதி ஒவ்வொரு ஆண்டும் செய்யும் செயல்தான். திரௌபதியின் பிறப்பு மகத்துவம் வாய்ந்தது. பவித்திரத்தின் உச்சமான திரௌபதி ஒவ்வொரு ஆண்டும் முடியும் போதும் திரௌபதி நெருப்பில் புகுந்து தன்னை புனிதப்படுத்திக் கொள்கிறார். இந்த ஒவ்வொரு ஆண்டும் அவள் மறுபிறவி எடுப்பது போல தன்னை புனிதப்படுத்திக் கொண்டு தனது கற்பொழுக்கத்தை பாதுகாத்துக் கொள்கிறார். திரௌபதியின் கற்பை அனைத்தையும் விட புனிதமானதாகும். எனவே கணவர் ஐவருடன் ஒழுக்கம் தவறாமல் வாழ்ந்தார். வேறு எவர் மீதும் எந்த ஒரு இச்சையும் கொண்டதில்லை. கற்பனை தவறாத திரௌபதியின் சூதில் வென்று துரியோதனன் சபையில் துச்சாதனன் அவளை நிர்வாணப்படுத்த துகிலுரித்தான். கிருஷ்ண பக்தியினால் அவள் காப்பாற்ற கிருஷ்ணரை அழைத்தாள். அவள் கற்பு தவறாத மங்கை ஆதலால் அவள் துகில் நீண்டு கொண்டே சென்றது. மானம் காத்தருளினான் கிருஷ்ணர். தன் மானத்தை பங்கப்படுத்திய துச்சாதனின் மார்பின் குருதியை தன் தலையில் பூசும் வரை கூந்தலை வாரிமுடியேன் என சபதம் எடுத்தாள். தன் தொடையில் அமர சொன்ன துரியோதனின் தொடை நொறுங்கும் வரை தன் சினம் தீராது என சபதம் மேற்கொண்டாள். அதன்படியே மகாபாரத யுத்தம் 3 கௌரவர்கள் அனைவரும் மாய்ந்தனர். பல்வேறு இன்னல்கள் வந்தபோதிலும் தன் கணவர்கள் ஐவருக்கும் உறுதுணையாய் நின்று கௌரவ வம்சத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். அந்த பத்தினி தெய்வத்திற்கு இன்றளவும் பல்வேறு இடங்களில் கோயில்கள் அமைத்து வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பக்தி, கற்பு, பெண்ணியம் மற்றும் ஒழுக்கத்திற்கு சான்றாக விளங்கிய அந்த மகாசக்தியை திரௌபதி அம்மனாவாள்.